நீங்கள் யாருங்கிறது உங்கள் அறிவு தீர்மானிக்கல, உங்களை சுற்றி இருக்க இந்த சொசைட்டி தான் தீர்மானிக்குது. நீங்கள் ஒரு சிங்கமாக இல்லை ஆடாங்கிறத இந்த குட்டி கதை மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒரு காட்டுக்குள்ளார ஒரு சிங்கக்குட்டி பிறக்குது. பிறந்த உடனே அந்த தாய் சிங்கம் இறந்துடுது. திக்கற்ற அந்த குட்டி ஒரு ஆட்டு மந்தையில் போய் சேருது. இதை தான் சயின்ஸில் என்விரான்மெண்டல் ப்ரோக்ராம்னு சொல்கிறோம். ஆடுகளோட வளர்றதால அந்த சிங்கம் புல்லை திங்க ஆரம்பிக்குது. கறி மேலே அதுக்கு ஒரு ஈர்ப்பும் இல்லை. ஏன்னா அதோட மூளை மிரரிங் மூலமாக அது ஒரு ஆடுன்னு நம்ப ஆரம்பிச்சிருச்சு. கர்ஜிக்க வேண்டிய சிங்கம் ஆடு மாதிரி கத்த ஆரம்பிக்குது. இதுதான் சைக்காலஜியில் லேர்னல் ஹெல்ப்லெஸ்னஸ்னு சொல்கிறோம். தங்கிட்ட இருக்கிற பலமே தெரியாமல் ஒரு போலி அடையாளத்துக்குள்ளே அது வாழுது. அப்போ தான் அங்கே வந்த ஒரு வயசான சிங்கம் ஆட்டு மந்தைக்குள்ளே ஒரு குட்டி சிங்கம் விளையாடுறதை பார்க்குது. அதுக்கு பார்த்த உடனே பெரிய ஷாக்காக போயிடுச்சு. மந்தையை அட்டாக் பண்ணி அந்த குட்டி சிங்கத்தை மட்டும் தனியாக பிரிக்குது. வயசான சிங்கம் பிடிச்ச உடனே என்னை விட்டுடுங்க, நான் ஒரு சாதாரண ஆடுன்னு சொல்லி கெஞ்சுது அந்த குட்டி சிங்கம். இதை தான் ஐடென்டிட்டி கிரைசிஸ்னு சொல்கிறோம். பயம் அதோட அறிவை முழுசாக மறைச்சிருச்சு. அந்த வயசான சிங்கம் அதை ஒரு ஆத்தோரமாக கூட்டிகிட்டு போகுது. தண்ணியில் உன் முகத்தை பாருன்னு சொல்லுது. இங்கே தான் அந்த செல்ஃப் டிஸ்கவரி நடக்குது. அப்போ தான் தன் முகத்தை முதல் முறையாக அந்த ஆடு தண்ணியில் பார்க்குது. அப்போ தான் அது புரியுது, நம்ம ஆடு இல்லை, நம்ம ஒரு சிங்கன்றது. அந்த நிமிஷம் அது ஒரு பெரிய பயங்கரமான கர்ஜனையை பண்ணுது. அது வரைக்கும் அது ஒரு ஆடாக வாழ்ந்தது. இப்போ அதுக்கு ஒரு புது அவேர்னஸ் கிடச்சிருச்சு. மற்றவங்க உங்களை பலவீனமானவன்னு சொல்லும்போது அதை நீங்கள் நம்பாதீங்க. நீங்கள் ஒரு மந்தையில் இருக்கிற ஒரு சிங்கம். அந்த போலி பலவீனத்தை உடைச்சி எறிங்க. Discover your real power. உங்கள் உண்மையான அடையாளத்தை தேடி ஓடுங்க. இந்த மாதிரி பவர்ஃபுல் தியரிகளுக்கு Tamil Theory க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.